அத்தியாயம் 18. நிஜமா தான் சொல்றியா ரூபி என்றார் அருளரசி. நீ ஏமா அதுக்காக கவலைப்படுற? என்னைக்கு இருந்தாலும் அவங்க வந்துதானே ஆகணும். குழந்தைங்களும் பாவம்மா, எவ்வளவு நாள் தான் தனியா இருப்பாங்க. அண்ணா ஒல்லியா கஷ்டப்படுறாரு. இத்தனை வருஷம் அவர் கஷ்டத்துல சொகுசா வாழ்ந்து அவர் உழைப்ப சுரண்டு தின்னுட்டு இப்ப அவர் அல்லாட விட்டுட்டு எனக்கு என்னன்னு சொகுசா போய் ஹாஸ்டல்ல போய் உட்காந்துப்பாங்களா? நீ வேறடி, சனிய போனது அப்படியே போயிட்டுன்னு பார்த்தா திரும்ப எதுக்கு இங்க வரா? ஆமா, உன் அண்ணன் வேற எதுவும் சொல்லலையா? இல்லம்மா, அண்ணி போன் பண்ணி வர சொன்னதா சொன்னவரு அவளுக்காக நீ எங்கேயும் போக கூடாது, இங்கதான் இருக்கணும்னு சொன்னாரு. என்கிட்ட மன்னிப்பு கேக்குறேன்னு ஏதாவது சொன்னாலாடி? இல்லம்மா, அவங்க என்ன பேசினாங்கன்னே தெரியல. ஆனா இவ்வளவு தூரம் அசிங்கப்படுத்தினதுக்கு அண்ணா கண்டிப்பா மன்னிப்பு கேட்க வைப்பாங்க தாமா நான் நினைக்கிறேன். வரட்டும் வரட்டும், வந்து என் கால்ல விழட்டும். அப்பதான் இந்த அருள் யாருன்னு அவளுக்கு தெரியும். நாங்க கஷ்டப்பட்டு புள்ளைய பத்தி வளர்த்து படிக்க வச்சு ஆளாக்கணுமா? இவன் நோகாம தாலி வாங்கிட்டு அவனை மயக்கி கைகளை போட்டுக்கிட்டு வக்கனையா உட்காந்து தின்னுவாளாமா? அவ்வளவு ரோஷக்காரியா இருந்தா வீட்டை விட்டு போறதுக்கு முன்னாடி என் மகன் போட்ட நகை எல்லாத்தையும் கழட்டி கொடுத்துட்டு போயிருக்கணும். மானம் கெட்டவ, அதை வச்சு சொகுசா இருப்பா. இங்க நான் சேவை செய்யணுமா? வரட்டும், யாருக்கிட்ட அவ வேலையை காட்ட பாக்குற, சும்மா விடக்கூடாது. இனி இந்த அருளை பகச்சுக்கிட்டா என்ன ஆகுன்னு அவளுக்கு காட்டணும் ரூபி. அதுவும் சரிதாமா, முதல்ல அந்த மாங்காமலையை கொடுக்க வைக்கணும். செஞ்ச வேலைக்கு என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் என்று ஆவேசமாக சொல்ல, உன் அண்ணன் கேட்க வைப்பான், பொறுமையா இருடி என்றவர் மகனின் வரவிற்காக காத்திருந்தார். காலிங் பெல் அடிக்கவும் அறையில் இருந்தவர் பாய்ந்து வந்து கதவை திறக்கம் அங்கே ரகுவரன் மட்டும் நின்றிருந்தான். நித்திலா உடன் வராததை கண்ட அருளரசிக்கும் அத்தனை கொண்டாட்டமாக இருந்தது. பின்னே தனக்கு ஒரு கண் என்றால் நித்திலாவிற்கு இரண்டு கண் போக வேண்டும் என்று நினைப்பவர். என்ன ரகு, நீ மட்டும் வந்திருக்க, உன் பொண்டாட்டி வரலையா என்றார் வாயெல்லாம் பல்லாக. நான் தான் அப்பவே சொன்னேனேமா, அவங்களுக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருந்தாதானே என்றும் ரூபிணி பேச சுந்தரி வேல்முருகனுக்கும் மகளின் போக்கு வருத்தத்தை கொடுத்தது. கணவன் மாமியார் மட்டுமல்ல, பெற்றவர்களின் பேச்சையும் மதிக்காமல் அவர்களின் அழைப்பையும் எடுக்காமல் தன் வாழ்வை கெடுத்துக் கொள்ளும் மகளின் வழிக்கு கொண்டு வர முடியாது இருப்பவர்கள் மருமகனின் விவாகரத்து முடிவை அறிந்ததில் இருந்து என்ன செய்வது என்று புரியாமல் அல்லாடி கொண்டிருக்கின்றனர். நித்திலா எங்க மாப்பிள்ள, உங்களோடு வரலையா என்று முன்னே வந்தார் வேல்முருகன். அவ சாயந்தரமா வருவா, அதுக்கு முன்னாடி எல்லாரும் கிளம்புங்க என்றான். என்னப்பா சொல்ற? எல்லாரும் அவங்க அங்க வீட்டுக்கு கிளம்புங்க. குழந்தை இப்படி இருக்கிறப்ப எப்படிப்பா போக சொல்ற? ரெண்டுமே குருத்துங்க. தாய் தான் பேயா மாதிரி அம்போன்னு விட்டுட்டு போயிட்டா அதுக்காக நாங்களும் அப்படி இருந்துட முடியுமா? நித்திலா வரட்டும் மாப்பிள்ள, இனி இப்படி செய்யக்கூடாது நாலு புத்திமதி சொல்லிட்டு கிளம்புறோம். இல்லனா திரும்ப அவ ஏதாவது கிறுக்குத்தனம் பண்ணி புள்ளைங்க தான் அவதிப்படுவாங்க என்று சுந்தரியும் தன் பங்கிற்கு சொல்ல, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீங்க கிளம்புங்க என்றவன் நித்திலா பேசியதை சொல்லி, ரூபி அவசரப்பட்டு நகையை கேட்டதும் தப்பு, அதுக்காக அவ பேசியதும் தப்பு. ரெண்டு பக்கம் தப்பு இருக்கிறதுனால யார் யார்கிட்டயும் மன்னிப்பு கேட்க வேண்டாம். எல்லாரும் கிளம்புங்க, இனி நான் பாத்துக்கிறேன். என்ன பேசுற ரகுவரா?
செய்யறதையும் செஞ்சுட்டு ஊரார் முன்னாடி அன்னைக்கு உன் பொண்டாட்டி ஆடி அவரைய விரைச்சிட்டு எனக்கு என்னன்னு போயிடுவா. அப்பேற்பட்ட சிறுக்கிக்காக என்னை வீட்டை விட்டு போக சொல்லுவியா என்று மூக்கை உறிஞ்சினார். மா, அதானே என்ன வீட்டுல எனக்கு உரிமை இல்லையா? இது என்ன அநியாயம்? அவங்க வீட்டுக்கு வரணும்னா நாங்க கிளம்பணுமாமே, அதெல்லாம் முடியாது என்று ரூபியும் சட்டமாக அமர்ந்து கொண்டாள். ஏற்கனவே என் பசங்களை பாத்துக்க முடியாதுன்னு சொல்லிதானே இங்கிருந்து கிளம்புனேன். இப்ப அவளே பாத்துக்க தயாரா இருக்கா, அதனால தயவு செஞ்சு கிளம்புமா. என்ன ரகுவரா அறுத்து கழிக்கிற மாதிரி பேசுற? உன்னை விட்டு எங்களுக்கு வேற யார் இருக்கா? ஏதோ பெத்தவங்களுக்கு வயசாகிடுச்சு, அதுவும் நோயாளி, உடம்புக்கு முடியாம ரெண்டு வார்த்தை கூட குறைய பேசிட்டா அதையெல்லாம் பெருசுபடுத்துவியா? அன்னைக்கு எண்ணெய ஊத்தி வச்சதுல இடுப்பு போச்சுன்னு ஏதோ கோபத்துல என் பேரை பத்தி சுருக்குன்னு பேசிட்டேன், இல்லைன்னு சொல்லல. அதுக்காக அவங்க மேல பாசம் இல்லைன்னு ஆகிடுமா? என்ன இருந்தா நம்ம ரத்த ரகுவரா. அதுவும் என் பேரை அப்படியே உன்னையும் உங்க அப்பாவையும் கொண்டு பிறந்திருக்கான். அவனை பார்க்க விடாம இப்படி துரத்துறியே, இது நியாயமா என்று கண்ணீரோடு பேச உருகி போனது ரகுவரனுக்கு. இதோ உன் பொண்டாட்டியால வாரிசை இழந்துட்டு அடுத்த புள்ள பிறக்க வழி இருக்கா இல்லையான்னு கூட தெரியாம தினமும் மருகிட்டு இருந்தாலும் உன் பிள்ளைங்களுக்காக தானடா ராத்திரி நேரம் கூட பார்க்காம ஓடி வந்தா. இதே என் பொண்ணு இடத்துல வேற எவளாவது இருந்தா கண்ணுக்கு கண்ணு பல்லுக்கு பல்லுன்னு இருந்திருப்பா. என் பொண்ணு அப்படியா? தகவல் கிடைச்சது பழசையெல்லாம் மறந்து உனக்காகவும் உன் பிள்ளைங்களுக்காக ஓடி வந்திருக்கா. இப்படி ஒரு பருப்பு யாருக்கு கிடைக்கும்? ஆனா அவளையே தூக்கி எறிய பாக்குறிய ரகுவரா என்று கேட்க ரகுவரனால் எதுவும் பேச முடியவில்லை. அனைத்தும் புறமிருந்தும் தன்னை நெருக்குவது போல உணர்ந்தவன் மூச்சு முட்ட தளர்ந்து அமர்ந்து விட்டான். இப்ப என்னை என்னதான் செய்ய சொல்றீங்க? கட்டுனவளுக்காக பெத்தவங்களையும் கூட பிறந்தவளையும் ஒதுக்கி வைக்கிறியே, உங்க அப்பா இதை மன்னிக்க மாட்டாருடா. அண்ணா, உனக்கு பொண்ணு இருக்கா, நாளைக்கு உன் மக அவளை வீட்டுக்கு வராதுன்னு சொன்னா என்று கூட முடிக்கவில்லை. அதற்குள் என் பொண்ணு அப்படி சொல்லிடுவானா என்று சீறிக்கொண்டு எழுந்தான் ரகுவரன். பாத்தியா, உன் பொண்ணுக்கு இப்படி ஒரு நிலைமை வருவதை கூட உன்னால சகிச்சுக்க முடியல. ஆனா எவ்வளவு ஈஸி என்ன வீட்டுக்கு வராதுன்னு சொல்லிட்ட என்று கண்ணீரோடு கேட்க ரகுவரன் அயர்ந்து போனான். எனக்கு உன்னையும் அம்மாவையும் விட்டா வேற யார் இருக்கா? இதே அப்பா உயிரோடு இருந்திருந்தா நீ இப்படி ஒரு வார்த்தை சொல்லி இருப்பியாண்ணா? நீ அழாத ரூபி என்று மகளின் கண்ணீரை துடைத்த அருளரசி, மகராசிய கட்டிட்டு வந்த பாவத்துக்கு இன்னும் நம்ம குடும்பம் என்னவெல்லாம் அனுபவிக்கணும்னு இருக்கோ தெரியல. ஆனா என் பொண்ணை இப்படி கலங்க வைக்கிறவ நல்லாவே இருக்க மாட்டா என்று சபிக்க பதறி போனார் சுந்தரி. ரகுவரன் முன் வந்த ரூபி, அண்ணி எனக்கு எவ்வளவு கெட்டது செஞ்சாலும் இன்னைக்கு வரைக்கும் நான் உங்களுக்கு நல்லது மட்டும் தான் நினைச்சிருக்கேன். என்ன வெளியே போக சொல்லி எப்படி நான் உனக்கு மனசு வந்துச்சு என்று ஒரு மூச்சு அழுது தீர்க்கம். ரகுவரனுக்கோ பைத்தியம் பிடிக்காத குறைதான். ரகுவரனுக்கு தன் மனைவி வேண்டும், அதுவும் தன் பிள்ளைகளை கவனிக்க குடும்பத்தை நிர்வகிக்க நித்திலா இங்கிருந்தாக வேண்டிய கட்டாயம். இத்தனை நாட்கள் அவளை பிரிந்திருந்ததே அதிகம். ஒரு வழியாக நித்திலாவும் ஒப்புக்கொண்ட நிலையில் முட்டுக்கட்டை போடுபவர்களை கண்டவனுக்கு எரிச்சல் கூடியது. மா, என்ன பேசுற? நான் அப்படி ஒண்ணும் நினைக்கல, தயவு செஞ்சு அழறத நிறுத்து.
நீ பொண்டாட்டி புள்ளியோட வாழறத கண்குளிர பாக்குறத விட எனக்கு வேற என்ன சந்தோஷம் இருந்துட முடியும்? ஆனா உன்னை அசிங்கப்படுத்தி புள்ளைங்களை தவிக்க விட்டு போனவளுக்காக எங்களை கழிச்சு கட்ட பாக்குற பாத்தியா, அதுதான் ரகுவரா தாங்க முடியல. நேத்து வந்தவளுக்கு எங்களை ஒதுக்கிறியே, இது நியாயமா? தவமிருந்த பெத்து பிள்ளை இனி எனக்கு இல்லையா என்று ஒப்பாரி வைத்தவர், ஏயா மகராசா, பெத்த வயிறு பத்துக்கிட்டு எரியுது. இந்த கொடுமையெல்லாம் பார்க்கத்தான் என்னை விட்டுட்டு அவசர அவசரமா போனியா? போனதுதான் போன, கையோடு என்னைய கூட்டிட்டு போயிருக்க கூடாதா என்று கருணாகரனின் புகைப்படத்தின் முன் நின்று அருளரசி கதறம் ரகுவரனுக்கு பதறி போனது. உடன் ரூபிணியும் அப்பா என்று தன் பங்கிற்கு அழுது ஆர்ப்பாட்டம் செய்திடம், இந்த சொல்லையெல்லாம் வாங்கிட்டு நாம ஏண்டி உசுரோட இருக்கணும் என்றவர் சமையல் அறைக்கு சென்று எதையோ ஆவேசமாக தேடத் தொடங்கிவிட்டார். மா என்ன பண்ற, வா என்ற ரகுவரனின் வார்த்தையை மதிக்காமல் தன் போக்கில் தேடியவர், உனக்கும் உன் பொண்டாட்டிக்கு நடுவுல நான் எதுக்குப்பா? உன் பொண்டாட்டி போட்ட கண்டிஷனை கேட்டா ஊரே சிரிக்கும். உங்களுக்கு எப்படியோ, எனக்கு இதெல்லாம் தாங்காது சாமி. எங்க இருந்தாலும் எனக்கு என் பையன் சந்தோஷம் முக்கியம். அதனால இனியும் பாரமா இருக்க நான் விரும்பல. உன்னால முடிஞ்சா துளி விஷம் வாங்கி கொடு, உன்னை பெத்த வயிறு குளிர்ந்துடும். இதோ இவளையும் கூட்டிட்டு நிம்மதியா உங்க அப்பா கிட்டே போயிடுறேன் என்றதில் திகைத்து போனான் ரகுவரன். என்ன வேலை நீ இதெல்லாம்? அவதான் புத்தி கட்டி செய்யறானா, நீங்களும் இப்படியா பண்ணுவீங்க? தயவு செய்து வாங்க என்று சுந்தரியும் வேல்முருகனும் தான் அருளை அழைத்து வந்து தேற்றிக் கொண்டிருந்தனர். ஒரு மாமியான் கூட பார்க்காம உன் பொண்ணு மரியாதை இல்லாம என் கூட மல்லு கட்டி நின்னதை நீ பார்த்ததானே? கொஞ்சம் விட்டு இருந்தா என்னையும் அடிச்சிருப்பா சுந்தரி. இதெல்லாம் உனக்கு சாதாரண விஷயமா தெரியுதா? என்னைக்காவது என் பொண்ணு உன்னை இப்படி ஒரு நிலையில நிறுத்திருப்பாளா என்றதில் சுந்தரிக்கு வாய் வரி வந்த வார்த்தைகள் அப்படியே நின்று போனது. பின்னே இதை விடவும் அதிகமாக ஆர்ப்பாட்டம் செய்த ரூபியை பற்றி இப்போது பேசி பிரச்சனையை பெருசுபடுத்த விரும்பாமல் அமைதி காத்தார். என்கிட்ட மன்னிப்பு கேட்காம உன் மகன் எப்படி இந்த வீட்டுக்குள்ள வரான்னு நானும் பாக்குறேன் என்று முந்தானியை விசிறி தோளில் போட்டுக்கொண்ட அருளை கண்ட ரகுவரனுக்கு பித்து பிடிக்காத குறைதான். எப்படியாவது அவளை வீட்டிற்கு கொண்டு வந்து சேர்த்து பின்னர் பொறுமையாக பேசிக் கொள்ளலாம் என்று இருக்கம் இப்போது இவர்களின் ஆர்ப்பாட்டத்தில் மண்டை வலித்தது. மா, நான் ஒண்ணு உன்னை வீட்டை விட்டு ஒரேடியா போக சொல்லலையே. கொஞ்ச நாள் பிரச்சனை முடிகிற வர போக வர இருப்பான் தானே சொல்றேன். அதுக்கு ஏன் இப்படி ஆர்ப்பாட்டம் பண்ற? இதுவும் உன் வீடுதான், உனக்கு எல்லா உரிமையும் இருக்கு. கொஞ்சம் அழுகிய நிறுத்து. ஏற்கனவே ஒரு தேல மண்டை சூடாகி போய் வந்திருக்கேன். நீங்களும் சேர்ந்து என் உயிர் எடுக்காதீங்க. என்ன என்ன நான் பேசுறேன்? அப்ப அவங்க சொன்னது மட்டும் சரியா? இப்படி என்னைக்காவது என் வீட்டுக்கு வரக்கூடாது நான் சொல்லி இருப்பேனா என்று ரூபி விசும்தான். ஐயோ போது நிறுத்து ரூபி. இப்ப சொன்னது அம்மாக்கு மட்டுமில்ல உனக்கும் தான். கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு இரு, என்னையும் நிம்மதியா இருக்க விடு. பேசி பேசி உயிரை எடுக்காதீங்க என்றவன் அறைக்கு சென்று கதவை அறைந்து சாற்றினான்.
ஆற்றாமையோடு கட்டிலில் படுத்த ரகுவரனின் விழிகள் எதிரே இருந்த அவர்களின் திருமண புகைப்படத்தில் நிலைத்தது. திருமணமான இந்த 12 வருடங்களில் இப்படி ஒரு நிலைமையை ரகுவரன் எதிர்கொண்டது கிடையாது. தாய்க்கும் தாரத்திற்கும் இடையில் அல்லாடும் அளவிற்கு என்றுமே நித்திலா சூழலை கொண்டு சென்றது கிடையாது. ஒன்று அவளே அவர்களை அனுசரித்து போவாள், அல்லது அவன் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு விடுவாள். இப்போதும் தன் மனம் கோணாமல் அனுசரித்து நடக்கும் மனைவியிடம் இப்படி ஒரு மாற்றத்தை அவன் எதிர்பார்க்கவில்லை. இன்று அவளே தன்னை இப்படி ஒரு சூழலில் நிறுத்திவிடவும் அதை கையாள முடியாமல் விழுபிதுங்கி போனான் ரகுவரன். வீட்டில் இருக்கும் கூட்டம் கிளம்பினால் மட்டுமே வருவேன் என்று தன் முடிவில் உறுதியாக இருக்கும் நித்திலாம் யாருக்காகவும் அதை மாற்றிக்கொள்ள மாட்டாள் என்பது புரிந்தாலும் தந்தை இல்லாமல் தவிக்கும் பெற்றவளையும் உடன் பிறந்தவளையும் எளிதாக தூக்கி எறியவும் முடியாமல் இருதலை கொள்ளி எறும்பாக தத்தளித்து போனான். வீட்டில் அத்தனை கலவரம் நடந்து கொண்டிருந்த அதே வேளை கேன்டீனில் அமர்ந்திருந்த நித்திலாவிடம், நிஜமா தான் சொல்றீங்களா அக்கா என்றாள் பூவிழி. ஆமாண்டா, எப்படிக்கா டைவர்ஸ்ங்கிறது எவ்வளவு பெரிய முடிவு, ஆனா ஏன் இப்படி ஒரு முடிவுக்கு வந்தீங்க என்றவளுக்கும் நித்திலா ரகுவரன் மீது கொண்டிருந்த காதலும் தெரியும். இனி எனக்கு இழக்கிறதுக்கு எதுவுமே இல்ல, கிட்டத்தட்ட வாழ்வா சாவா போராட்டம். அவர் ஒத்துப்பாரா மாட்டாங்கிறத பத்தி யோசிக்கிற நேரம் கூட எனக்கு இல்ல பூவிழி. சொல்ல போனா 12 வருஷம் குடும்பம் நடத்திருக்கேனே தவிர இன்னைக்குதான் அவர் மனசுல கொஞ்சம் ஈரம் இருக்குன்னே புரிஞ்சுக்கிட்டேன் என்றாள் விரக்தியாக. நீங்க காதலிச்சுதானே அக்கா கல்யாணம் செஞ்சீங்க? அது ஒரு தலை காதல் பூவிழி. நிஜமா இப்ப மனசு மரத்து போச்சு. இப்ப மனசு முழுக்க எக்ஸாமுக்கு இருக்கிற அந்த 4 மாசம் எந்த அழுத்தமும் இல்லாம என் குழந்தைங்களோட இருந்து நல்லபடியா எக்ஸாம் பாஸ் பண்ணணும். சரி, உங்க கண்டிஷனுக்கெல்லாம் ஒத்துக்கிட்டாராம்? வாய் வார்த்தையே சொல்லல, ஆனா கூட்டிட்டு போக தயாரா இருந்தாரு. என்ன இத்தனை வருஷம் எனக்காக துரும்ப கூட கிள்ளி போடாத மனுஷன் குழந்தைங்களுக்காக இப்ப அமைதியா இருக்கிறத பார்த்தா ஒன்னும் பிடிபடல. அப்ப கண்டிஷனுக்கு ஒத்துக்கிட்டாதானே அர்த்தம்? தெரியலடா, அங்க போன பிறகுதான் தெரியும். அப்புறம் ஏங்க நீங்க அவரோட போகல? வீட்டுல எல்லாரும் இருக்காங்க பூவிழி. இப்ப போனா திரும்ப இன்னொரு பஞ்சாயத்து ஆரம்பிச்சு அதை எங்க கொண்டு போய் நிறுத்தும்னே தெரியாது. கடைசி வரை அவங்களுக்கு பதில் சொல்லி புரிய வைக்கிறதுக்குள்ள நான் ஓஞ்சி போயிடுவேன். அதோட என் மாமியார் நான் போன பிறகு அவ்வளவு லேஸ்ல அங்கிருந்து கிளம்பாது. எங்க அம்மாவும் என்ன நச்சரிக்க தொடங்கிடுவாங்க. ஒவ்வொருத்தரையும் சமாளிக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கொஞ்சம் அசந்தா என்ன திரும்ப பழைய நித்திலாவ மாத்திடுவாங்க. புருஷன் துணை இருந்தா கூரை ஏறி சண்டை போடலான்னு சொல்லுவாங்க. ஆனா எனக்கு அந்த கொடுப்பனெல்லாம் இல்லடா என்றவள் குரல் தழுதழுக்கம் கன்னங்களில் நீர் வழிந்தது. சீக்கிரமா இந்த நிலைமை மாறும்கா, அழாதீங்க என்று கண்ணீரை துடைக்கம் தங்கைக்கு அழைத்த ஹரி, நீ செய்யறது கொஞ்சமும் சரியில்லை நித்திலா. உன் இஷ்டத்துக்கு என்னென்னமோ கண்டிஷன் போட்டு வச்சிருக்க. கண்டிஷன் போட்டு வாழ்க்கை நடத்த இது குடும்பம் நினைச்சியா இல்ல வேற எதுவுமா? ஏற்கனவே நீ செஞ்சு வச்சிருக்க காரியத்துல எல்லாருக்கும் உன் மேல இருக்கிற கோபத்தை வெறுப்பா மாத்திடாத. யாருக்கும் வராத கஷ்டமா உனக்கு வந்துருச்சு. சின்ன சின்ன விஷயத்தை எல்லாம் பெருசு பண்ணி யாரையும் மதிக்காம குழந்தைங்களை தவிக்க விட்டுட்டு என்ன பண்ணிட்டு இருக்க?
யாரு கேட்டு டைவர்ஸ் என்கிற முடிவுக்கு போன? அப்படின்னு அவசியம் வந்துச்சு என்று கேட்க நித்திலாவிடம் மௌனம். உன்னதான் கேட்கிற நித்திலா, பதில் சொல்லு. இவ்வளவு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுத்தும் அதை கெடுத்துக்க பாக்குற உன்ன மாதிரி முட்டாள நான் பார்த்ததே இல்ல. பாவம் ரகு, ஏற்கனவே ஆபீஸ் பிரச்சனை அவருக்கு தலைக்கு மேல இருக்கு. இதுல நீ இப்படி பிரச்சனை கொடுத்தனா என்ன ஆகுறது? ஐடி ஃபீல்ட்ல இருக்கிற அழுத்தத்தை சமாளிக்க முடியாம அவனவன் தத்தளிக்கிறான். சில பேர் தற்கொலை வரைக்கும் போறாங்க. இது ஏதாவது உனக்கு தெரியுதா? கைக்கு பணம் வந்தா போதும், நகை புடவை வீடு வாசல் லொட்டு லொசுக்குன்னு எல்லாமே கை மேல வந்துடணும். ஆனா அதுக்கு பின்னாடி இருக்கிற ஆம்பளைங்க கஷ்டத்தை புரிஞ்சுக்க மாட்டீங்க. உன்னை சொல்லி என்ன பிரயோஜனம்? என்னைக்குதான் இந்த பொம்பளைங்களுக்கு ஆம்பளைங்க கஷ்டம் தெரிஞ்சிருக்கு? உனக்கு தெரிய உன்னால இங்க எல்லாரும் கஷ்டப்படுறது போதும், ஒழுங்கு மாதிரிதான் வீடு வந்து சேரு என்று அழைப்பை துண்டித்தான் ஹரி.